ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது சப்தகிரி டிராவல் எக்ஸ்பி. வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங்லாம் நாளை காலையில் ஆரம்பிக்குதுங்க. விடிய காலையில் 5 மணிக்கு திருப்பதியில் உள்ள 8 இடங்களில் இதுக்கான கவுண்டர்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. மொத்தம் 90 கவுண்டர்ஸு, 8 இடங்கள் 90 கவுண்டர்ஸ். மொத்தம் 1,20,000 டிக்கெட் கொடுக்க போகிறாங்க. 3 நாளைக்கும் சேர்த்து மொத்தமாக கொடுக்க போகிறாங்க. அதாவது 10, 11, 12 இந்த 3 தேதிகளுக்கும் சேர்த்து நாளை காலையில் 5 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது 9ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு இந்த கவுண்டர் ஆரம்பிக்கிறாங்க. அதுலேருந்து இந்த 1,20,000 டிக்கெட் முடிகிற வரைக்கும் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்க போகிறாங்க. அது எவ்வளோ நேரத்தில் முடியும்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா திருப்பதியில் வர்ற கூட்டத்தை பொறுத்து தான் இது இருக்கும். எப்படி இருந்தாலும் இதோட சாதாரணமாக ஒரு கணக்குப்படி பார்த்தோம்னா நாளைக்கு, அதாவது 10ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் இந்த டோக்கன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தான். இது 1,20,000 டிக்கெட்டுங்கிறது மொத்தத்தில் நாளைக்கு ஃபுல்லாக கொடுத்துட்டு திரும்ப நாள் நைட்டும் கொடுத்து அடுத்த நாள் காலையில் மத்தியானம் வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கில் சொல்கிறாங்க. 10ஆம் தேதி நீங்கள் வந்து மேக்ஸிமம் டிக்கெட் வாங்கினா கூட 12ஆம் தேதி தான் நீங்கள் தரிசனம் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஏன்னா நாளை காலையில் 9ஆம் தேதி காலையில் ஆரம்பிக்கிறது 10ஆம் தேதி ஸ்லாட் கொடுப்பாங்க ஒரு 40,000 டிக்கெட்டு. அதுக்கப்புறம் அந்த 40,000 முடிஞ்ச பிறகு திரும்ப 11ஆம் தேதி ஸ்லாட்டு, அதில் ஒரு 40,000. அதுக்கப்புறம் 12ஆம் தேதினா கன்ஃபார்மாக வந்து ஒரு நாள் ஒன்றரை நாளில் முடிஞ்சிடும். அந்த ஒன்றரை நாள் கடைசியில் முடியும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் தேதி டோக்கன் வாங்கினால் 12ஆம் தேதி தரிசனம் பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. வெளியூர்லேருந்து வந்து 10ஆம் தேதி டோக்கனை வாங்கி திரும்ப 2 நாள் வெயிட் பண்ணி 12ஆம் தேதி தான் தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் இந்த மாதிரி வந்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த 12ஆம் தேதி வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் 13ஆம் தேதியிலேருந்து, அதாவது போகி பண்டிகையிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் அந்த தேதியில் வாங்க. அன்னன்னைக்கு டோக்கன் வாங்கிட்டு அன்னைக்கு தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி தாங்க இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, முதல் நாள் காலையிலே டோக்கன் கொடுத்துருவோம், 13ஆம் தேதி டோக்கன் வாங்கிட்டு 14ஆம் தேதி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அப்படி இல்லை. இப்போ நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அன்னன்னைக்கு தரிசனம் டிக்கெட்டு அன்னன்னைக்கு காலைல வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எஸ்எஸ்டி டோக்கன் இரவு 2 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்குறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் ஏத்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல இருக்கிற சீனிவாசம் காம்ப்ளெக்ஸ், அலிப்பரி நடைபாதைக்கு முன்னாடி இருக்கிற, அதாவது அலிப்பரி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பக்கம் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த 3 இடத்துலையும் தினசரி இரவு 2 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கு கூட அப்படி தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் 13ஆம் தேதிக்கு அப்புறம் டோக்கன்கள் வழங்க போகிறாங்க. அதனால் அந்த 3 இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இரவு 2 மணி கவுண்டர் ஓப்பன் பண்ணி டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு நாளைக்கு 40,000 டிக்கெட் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் 2 மணிக்கு வரது வந்து கூட்டம் அதிகமாக இருந்தால் முன்னாடி கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு அந்த 13ஆம் தேதியிலேருந்து டோக்கன் வேணும், தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அதுக்கு முதல் நாள் இரவு நீங்கள் திருப்பதியில் இருக்கணுங்க. 12ஆம் தேதி வரைக்கும் கொடுத்து முடிச்சிட போகிறாங்க. அதுக்கப்புறம் 13ஆம் தேதி தான் அடுத்த நாள். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா 12ஆம் தேதி சாயங்காலம் இல்லை நைட்டு திருப்பதியில் இருந்தீங்கன்னா இந்த 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் இருந்து க்யூ லைனில் வெயிட் பண்ணி கவுண்டர் அநேகமாக மேக்ஸிமம் 2 மணி திறப்பாங்க. டைமிங் எதுவும் சொல்லலைங்க. ஆனால் வழக்கமாக 2 மணிக்கு திறக்கிறதுனால நான் அப்படி சொல்கிறேன். அந்த 2 மணி திறந்தாங்கன்னா நீங்கள் தரிசன டிக்கெட் வாங்கிட்டு கையோட உடனே நீங்கள் திருமலைக்கு போயிட்டு தரிசனம் பார்க்கலாம்.
இதுதாங்க அடுத்த 7 நாளைக்கு இது ஒன்று தாங்க ப்ரொசீஜர். இப்போதைக்கு இதுதான் ப்ரொசீஜராக இருக்குது. முதல் நாள் நைட்டு நீங்கள் திருப்பதி வந்தால் டோக்கனை வாங்கிட்டு அடுத்த நாளுக்குள்ளார கன்ஃபார்மாக நீங்கள் வைகுண்ட துவாரம் வழியாக போயிட்டு வந்து அதுக்கப்புறம் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். முதல்ல சுவாமி தரிசனம், அதுக்கப்புறம் தான் வைகுண்ட துவாரம், ரெண்டுமே செஞ்சுட்டு வரலாங்க. வாய்ப்பு இருக்கவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. என்னோடய சேனலில் காலையிலேருந்து நிறைய கேள்விகள் இது மாதிரி வந்துருச்சு. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நவீன் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, 14ஆம் தேதி நான் தரிசனத்துக்கு போகணும், அதுக்கு நான் எப்போ வந்தால் டோக்கன் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. கமெண்ட்டில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் வீடியோலையும் சொல்கிறேன். 14ஆம் தேதி நீங்கள் அதாவது பொங்கல் அன்றைக்கி தரிசனம் பண்ணணும்னா நீங்கள் 13ஆம் தேதி இரவு திருப்பதியில் இருக்கணுங்க. இந்த 3 இடம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு நீங்கள் வெயிட் பண்ணி மறுநாள் காலையில் டோக்கனை வாங்கிட்டு போய் தரிசனம் பார்க்கலாம். இந்த மாதிரி தான் செய்ய முடியும், வேறு வாய்ப்புகள் கிடையாது. சீனிவாசம் அப்புறம் விஷ்ணு நிவாசம் 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இலவச லாக்கர்கள் இருக்குது. பூதேவி காம்ப்ளெக்ஸ்லையும் இலவச லாக்கர்கள் இருக்குது. இந்த 3 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் போய் லாக்கரில் லக்கேஜ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே தங்கிட்டு விடிய காலை டோக்கன் கொடுக்கும்போது நீங்கள் அந்த டோக்கனை வாங்கிட்டு அதுக்கப்புறம் பொழுது அடைஞ்சோன்னா நீங்கள் திருப்பதி போகலாம், இல்லை திருமலைக்கு போகலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே போகிற வாய்ப்பு இருந்தாலும் எப்படி வேணாலும் போகலாங்க. இந்த டோக்கனை வாங்கிட்டு நீங்கள் வந்து அலிப்பிரி நடைபாதை வழியாக போகலாம், ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதை வழியாக போகலாம். 2 நடைபாதையும் திறந்தான் இருக்கும். அங்கே டோக்கன் தான் கொடுக்க மாட்டாங்களே தவிர தாராளமாக திறந்துருக்கும். அது வழியாகவும் நீங்கள் போகலாம். எந்த வழியாக வேணாலும் திருமலைக்கு போகலாங்க. டோக்கன் ஆனால் கீழே நீங்கள் வாங்கிட்டு போகணும். எந்த டோக்கனுமே இல்லாமல் மேலே போனால் கண்டிப்பாக தரிசனம் பண்ண முடியாதுங்க. இதில் எந்த குழப்பமும் வேணாம். தரிசனம் வேணும்னா ஏதாவது ஒரு டிக்கெட் உங்கள்கிட்ட இருக்கணும். நீங்கள் ஆன்லைனில் டிக்கெட் எடுக்கலைன்னா இந்த கீழே திருப்பதியில் கொடுக்குற SSD token அதை வாங்கிக்கிட்டு மேலே போய் தரிசனம் பண்ணலாங்க. வேறு வாய்ப்புகள் கிடையாது. இன்னொருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, 10ஆம் தேதி மத்தியானம் தான் நான் திருப்பதிக்கு வருவேன், வந்தால் எனக்கு டோக்கன் கிடைக்குமான்னு கேட்டிருந்தாரு. இது வந்து 100% நம்ம வந்து கேரண்டியாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா 9ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. 24 மணி நேரம். நீங்கள் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 நாள் கழிச்சு தான் நீங்கள் சொல்கிறீங்க. வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா 1,20,000 டிக்கெட் அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துட மாட்டாங்க. அதனால் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 10ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் டோக்கன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி 10ஆம் தேதி கிடைச்சாலும் 12ஆம் தேதி தரிசனம் போட்டு டிக்கெட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வாய்ப்பு இருந்தால் அதை வாங்கிங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பிஃபோராக வர்றது நல்லதுங்க. 9ஆம் தேதி நைட்டோ இல்லை 10ஆம் தேதி விடிய காலையிலே வந்தீங்கன்னா ஓரளவு டிக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 100% எனக்கு கண்டிப்பாக டிக்கெட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 9ஆம் தேதி இங்கே இருக்கணுங்க. இருந்தால் தான் சொல்ல முடியும். அப்படி இல்லைன்னா 13ஆம் தேதிக்கு மேலே வாங்க. 10, 11, 12 விட்டுட்டு 13ஆம் தேதிக்கு மேலே வாங்க. அன்னன்னைக்கு மேக்ஸிமம் தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப போயிடலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு நீங்கள் வந்து ஏற்கனவே ஆன்லைனில் 300 டிக்கெட் எடுத்திருந்தீங்கன்னா இந்த SSD token உங்களால் வாங்க முடியாதுங்க. வழக்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா, வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து ஏற்கனவே பரபரப்பாக இருக்குது. இந்த இதில் வந்து ஏற்கனவே ஒரு டிக்கெட் நீங்கள் வச்சிருக்கும் பொழுது மறுபடியும் நீங்கள் SSD token வாங்க முடியாது. அதனால் ஏற்கனவே நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. மறுபடியும் இதுக்கு தேவையில்லாமல் அலைஞ்சு உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. இன்றைக்கி டோக்கன் கொடுக்க போகிற 8 இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா QR code ஸ்கேனர்லாம் கொடுத்துட்டாங்க. அதை நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா டேரெக்டாக அந்த இடத்த நம்ம பார்க்க முடியுங்க. டேரெக்டாக நம்ம திருப்பதியில் போய் இறங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து இந்த இடத்துக்கு எப்படி போகிறது அப்படின்னா திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனோ இல்லை பஸ் ஸ்டாண்டோ எந்த இடத்துக்கு நீங்கள் போய் இறங்கினாலும் சரி தான், இல்லை நீங்கள் ஓன் வெஹிக்கிள் நீங்கள் போனாலும் சரி தான், இந்த 8 இடத்துல QR code கொடுத்துருக்காங்க. அதை நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அந்த QR கோடை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா எது உங்களுக்கு நியர்பைன்னு காட்டும். அந்த இடத்துக்கு நீங்கள் நேரடியாக போய் டிக்கெட் வாங்க முடியும். அதுதான் அது நாளைக்குள்ள வசதி. அதுதான் இதில் ரயில்வே ஸ்டேஷன் ஏற்றாப்புல பெரிய பேனர் வைப்பாங்க. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்றாப்புலையும் பெரிய பேனர் வைப்பாங்க. பெரிய பெரிய பேனரில் லாஸ்ட் இயர் வச்சுருந்தாங்க. QR கோடு எத்தனை இடத்துல இருக்கோ அத்தனை இடத்துலையும் QR கோடு வச்சுருப்பாங்க.
அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு கூகுள் மேப் வழியாக அந்த இடத்த போய் அடையலாம். ஏற்கனவே நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பேருந்து நிலையத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற 5 இடங்களை பற்றின வீடியோ நான் ஏற்கனவே கூகுள் மேப்போட போட்டிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அந்த QR code scan பண்ணி கொடுக்குற பாருங்கள். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா நேரடியாக அந்த இடத்துக்கு போய் அடையலாங்க. வாய்ப்பு இருக்கவங்க, தேவை உள்ளவங்க இதை யூஸ் பண்ணிங்க. இன்றைக்கி காலையில் மறுபடியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குங்க. இவங்க சேர்மன் வந்து BR Naidu அவர் வந்து இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது 10ஆம் தேதி வைகுண்ட துவாரம் திறக்க போகிறாங்க. காலையில் 4:30 மணிக்கு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கான வைகுண்ட துவாரம் திறக்க போகிறாங்க. 4:30 மணிக்கு திறந்த பிறகு VIP தரிசன பக்தர்கள் மட்டும்தான் காலையில் அலோவ் பண்ண போகிறாங்க. அவங்க 4:30 மணிலேருந்து 8 மணிக்கு அவங்க தான், 8 மணிக்கு மேலே தான் இலவச தரிசனம் மூலமாக பார்க்க வர்ற பக்தர்களை அலோவ் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே 4:45லேருந்து பக்தர்களை அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதே நான் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 4:45க்கு திறக்கிறது உண்மை தான். ஆனால் அது வந்து VIP break தரிசனம் டிக்கெட்டு தான். ஃபஸ்ட்டு திறக்கிறது VIP break தரிசனம், அப்புறம் வந்து இந்த நன்கொடையாளர்கள் டோனர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கான தரிசனம் தான் காலையில். 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இலவச தரிசனம் டிக்கெட் தான் விடுவாங்க. 12 மணி வரைக்கும் அவங்க தான். ஏன்னா 12 மணிக்கு மேலே தான் 300 டிக்கெட்டு அலோவ் பண்ணுறாங்க. நமக்கு ஸ்லாட்டில் கொடுத்துருக்கிறதே 12 மணிக்கு மேலே தான். அதனால் வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி காலையில் 8 மணிக்கு மேலே தாங்க தரிசன டைம். இந்த கவுண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண சொல்ல முடியாதுங்க. இருக்கிற கூட்டத்தை பொறுத்து இது மாறலாம். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் 6 மணிலேருந்து இரவு 12 மணி வரைக்கும் லைனில் வர்ற பக்தர்களுக்கு இல்லை காத்திருக்கும் பக்தர்கள்லாம் வந்து தண்ணி, சாப்பாடு எல்லாமே லைனில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்காக நிறைய ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி திருமலையில் தங்குறதுக்கு இடம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படிங்கிறதுனால டிக்கெட் இருக்கவங்களுக்கு மட்டும்தாங்க அங்கே அக்காமடேஷன் கிடைக்கும். கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. நேரடியாக போய் எடுத்தால் கூட சிஆர் ஆஃபீஸில் நேரம் எடுக்க முடியும், வேறு வாய்ப்பும் கிடையாது. நேரடியாக எடுக்க போகும்போது கூட நீங்கள் டிக்கெட் உங்கள்கிட்ட தரிசன டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அங்கே ரூம் எடுக்க முடியுங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க அந்த மாதிரி பார்த்துங்க. நீங்கள் தங்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா தரிசன டிக்கெட்டோட போய் ரூம் எடுத்துங்க. கீழே நீங்கள் டோக்கன் வாங்கிட்டா கூட அந்த டிக்கெட்டை வச்சுக்கிட்டு நேரடியாக நீங்கள் மேலே போய் ரூம் எடுக்கலாம். இல்லை ஆன்லைனில் நீங்கள் ரூம் எடுத்திருந்தா, ஆன்லைனில் நீங்கள் தரிசன டிக்கெட் எடுத்திருந்தா கூட நேரடியாக போய் ரூம் எடுக்கலாங்க. எதுவாக இருந்தாலும் தரிசன டிக்கெட் கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு அலாட் பண்ண நேரத்தில் மட்டும் வாங்க, மற்ற நேரத்தில் இங்கே வராதிங்கன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான விஷயம் அதுதாங்க. அலாட் பண்ண நேரத்துக்கு முன்னாடி வராதிங்க, அதுக்கப்புறமும் வராதிங்க, குறிப்பிட்ட நேரத்துக்கு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உங்களை விரைவாக தரிசனம் பண்ணிவிட்டு அனுப்புறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் பொதுமக்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாரு, இன்றைக்கி இப்போ கிளம்பி போனால் நாளை காலை இலவச தரிசனம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. தாராளமாக பார்க்கலான்னு கமெண்ட்டை சொல்லியிருந்தேன். இதுலேயும் அதாங்க சொல்கிறேன். முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்கு டோக்கன் ஏற்றி கொடுத்தாங்க, மொத்தமாக கொடுத்து முடிச்சிட்டாங்க. 9ஆம் தேதியை பற்றி எந்த அறிவிப்பும் வரல. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, 9ஆம் தேதி நேரடியாக வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கான டோக்கன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நாளை காலையில் வைகுண்ட ஏகாதசிக்கான டிக்கெட் கொடுக்க போகிறாங்க, அதனால் இந்த டோக்கன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, SSD token இன்றைக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இன்றைக்கி நைட் வரைக்கும் கொடுப்பாங்க. ஏன்னா நாளை காலையில் அந்த டிக்கெட் ஆரம்பிக்கிறதுனால இன்றைக்கி நைட் வரைக்கும் கொடுப்பாங்க. இது வந்து நாளை காலையில் தரிசனம் பண்ணுறதுக்கான டோக்கன்லாம் இப்போ இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ போய் டோக்கன் வாங்கிக்கிட்டா நாளைக்கு பகலில் போய் தரிசனம் பார்க்கலாங்க. அந்த மாதிரி டோக்கன் இப்போ இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மத்தியானம் 2 மணிலேருந்து இரவு 9 மணிக்கும் தரிசனம் பார்க்குற மாதிரி 3000 டோக்கன் வழங்கிட்டு இருக்காங்க.
அப்போ பாருங்கள், நாளைக்கு வந்து இலவச தரிசனமும் உண்டு. எஸ்எஸ்டி டோக்கன் வழியாக தாராளமாக தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து டோக்கன் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு நைட்டு 9 மணி 10 மணி வரைக்கும் தாராளமாக சாமி தரிசனம் பண்ணலாங்க. அந்த மாதிரி என்ன அவங்க ஸ்லாட் போட்டு தரிசன டிக்கெட் அவங்களே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இலவச தரிசனமும் நேரடியாக போய் பார்க்கலாம். நாளைக்கு வர்ற பக்தர்கள் நேரடியாக போனால் கூட தரிசனம் பார்க்க முடியும். டோக்கன் வாங்கிட்டு நேரடியாக போனாலும் பார்க்கலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, நாளைக்கெல்லாம் வந்து டோக்கன் கொடுக்க மாட்டாங்க. இன்னையோட டோக்கன் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. திருப்பதியில் கொடுக்குற 3 இடத்துலையும் வந்து டோக்கனை க்ளோஸ் பண்ணிவிட்டு வைகுண்ட ஏகாதசிக்கான டிக்கெட் தான் கொடுப்பாங்க. ஸ்ரீவாரிமெட்டு நடப்பாதை வழியாக போனால் அந்த டோக்கன் இன்னைக்கு கொடுத்துட்ருக்காங்க. நாளைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கான டோக்கன் இன்னைக்கு கூட கொடுத்துட்ருக்காங்க. அதில் ஏதாவது மீதி இருந்ததுன்னா நாளைக்கு ஸ்ரீவாரிமெட்டு நடப்பாதை வழியாக போனால் போய் தரிசனம் நேரடியாக போய் டோக்கனை வாங்கிட்டு நேரடியாக போய் தரிசனம் பார்க்கலாங்க. அதை விட ஒன்றும் அவசியம் டோக்கன் வாங்கணும் கூட அவசியம் இல்லைங்க. இலவச தரிசனம் இப்போ 6 மணி நேரம் 8 மணி நேரம் தான் இன்றைக்கும் போட்டிருக்காங்க. திரும்ப மறுபடியும் கூட்டம் குறைஞ்சிருக்கு. அதனால் தரிசனம் பார்க்கறதுனா நாளை காலையில் போனால் கூட சாயங்காலம் தரிசனம் பார்த்துட்டு வரலாங்க. வாய்ப்பு இருக்கும், யூஸ் பண்ணிங்க. அதுக்காக நாளைக்கு மத்தியானமும் போய் பார்க்காதீங்க. மத்தியானத்துக்கு மேலே போனீங்கன்னா உள்ளே விட மாட்டாங்க. அதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க. வைகுண்ட ஏகாதசி பற்றில எனக்கு தெரிஞ்ச தகவலை இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா அந்த கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கான தகவலை தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.